தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதுருக்கு அரோரா. தலையில் அடிச்சுக்கிட்டு லிட்டரலாக அழுது புலம்பி இருக்கு அரோரா. என்ன காரணம்? ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, அப்பதான் தெரியும். நைட்டு நடந்திருக்க ஒரு கண்டென்ட்டு. பாரு அரோரா இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் திருப்பியும் சண்டை வெடிக்குது. எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய டீம் ரெட்ரோ டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸை திருடிட்டாங்க. பிரஜின் திருடிட்டாரு. இந்த நெக்லஸ் திருடின நெக்லஸை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு ஒரு சர்ச் ஒன்று நடக்குது. அந்த சர்ச்சுடைய பாகமாக பாரு அவர்கள் வந்து ஆப்போசிட் டீமில் இருக்கக்கூடிய எல்லாருடைய திங்ஸையும் சர்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. மொதல் வந்து ஆதிரையோட இதை சர்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஓகே சர்ச் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அங்கே வந்து ஆதிரை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு வந்து துணி கலையிறது பிடிக்காது, அது கலையாமல் சர்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ட்ரை பண்ணுறோம். சாண்ட்ராவும் இவங்களும் சேர்ந்துட்டு இது பண்ணுறாங்க. கலைஞ்சாலும் நாங்கள் மடித்து வச்சிடறோம் அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, எனக்கு கலையிறது பிடிக்காது, நீங்கள் அமுக்கி பார்த்தாலே தெரியும் உள்ள நெக்லஸ் இருக்கா இல்லையான்றது, நீங்கள் எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு அங்கே ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. அடுத்து அரோராட்ட வராங்க. அரோராவும் ஓகே எடுத்துக்கோங்க சர்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குது இவங்களுக்கு வந்து ரெண்டு பேனா, அந்த ஐடி கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்குது. தோண்ட தோண்ட ரகசியமாக வரும் போல் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாங்க பாரு. இதில் ஒஃபெண்ட் ஆயிடுறாங்க நம்மளுடைய அரோரா. தோண்ட தோண்ட ரகசியமாக வரும் போல் இருக்கு அப்படின்னா உங்களுடைய விஷயத்த சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கான்வர்சேஷன் ஆரம்பமாகுது. தோண்ட தோண்ட ரகசியமாக வரும்னா இப்போ இவங்க என்ன மீன் பண்ணுறாங்க, என்ன இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அப்படியே பிக்கப் ஆகுது கான்வர்சேஷன். ரெண்டு பேரும் மாத்துக்கட்டில் பேசிக்கிறாங்க பேசிக்கிறாங்க. பாரு அவர்களை பாரு அவர்கள் அரோ அரோரா வந்து பார்வை ட்ரிகர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க சில இடங்களில். அதுக்கு பாரு ட்ரிகர் ஆயிடுறாங்க. ஆறுறது மட்டும் இல்லை, ஒரு பழைய ப பழனிசாமியை பார்க்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி பழைய பார்வை நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே லிட்ரலாக பேக் ஒரு பேக்ரவுண்டில் வந்து அந்த ராட்சசன் மியூசிக் போட்டால் எப்படி இருக்கும், டிங் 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 அப்படின்னு மியூசிக் போட்டால் அப்படியே பார்த்தா அப்படியே அச்சசல் பொருந்தும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு சைக்கோ பார்த்தா மாதிரி பாரு உட்காந்துருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. சொன்னவே சொல்லிக்கிட்டு பேசினவே பேசிக்கிட்டு என்ன அரோரா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அடைச்சி விட்டாங்க அதை. இப்படி வந்து நீங்கள் பேசுகிறதா இருந்தால் நீங்கள் என்னோட இதை தேடவே வேண்டாம், கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அடைச்சி விட்டாங்க. ஓ இவங்க கிளம்புங்கன்னு சொன்னால் நான் கிளம்பணுமா? அப்படிலாம் கிளம்ப முடியாது, நான் இங்கே தான் உட்காருவேன். வழக்கம் போல் பார்வுடைய கேம் ஸ்ட்ராட்டஜி அதானே. அதாவது ஒரு ஆள் வந்து இந்த கிளம்புங்க, உட்காருங்க, நில்லுங்க, இதெல்லாம் இன்னொரு ஆள் சொல்லிட்டாங்க அப்படின்னா அது டிமாண்டிங் டோனில் சொல்லிட்டாங்கன்னா பார்வால் அதை பண்ண முடியாது. ஏன்னா பாரு பாரு வந்து ஒரு சுதந்திர பெண்மணி, பாரு வந்து ஒரு ஃப்ரீடமான ஒரு ஒரு ஆள். அவங்க வந்து இன்னொருத்தவங்க வந்து அவங்கள ஆர்டர் போடுறது வந்து பாருக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, ஆர்டர் போடக்கூடாது. ஆனால் இவங்க வந்து இன்னொருத்தனை கையமுக்கு சொல்லலாம், காலமுக்கு சொல்லலாம். இன்னொருத்தனை வந்து எனக்கு வந்து மசாஜ் பண்ணி விடுங்கன்னு சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். அது வந்து அது வந்து சுதந்திரத்தில் வராது. அது ஆப்போசிட்டில் இருக்கவனுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அது பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களை வந்து யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. இது சொன்ன உடனே மேடத்துக்கு வந்து ட்ரிகர் ஆயிடுது. பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா ஜாடமாடையா கமருதீன் மேட்டர் திருப்பி உள்ளே இழுத்துட்டு வராங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என் ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பண்ணுறீங்க, அதனால் நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம் போங்க அப்படின்னு அரோரா சொன்னதும் அந்த ஃபீலிங்ஸ் என்ற வார்த்தையை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு மற்றவங்க ஃபீலிங்ஸு இது ஹர்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம பண்ண மாட்டோம், இன்னொருத்தவங்களோட ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணக்கூடாது சொல்லிட்டு நம்ம பண்ண மாட்டோம். நான் பண்ண மாட்டேன், நான் வந்து இன்னொருத்தர் ஃபீலிங்ஸை நான் தொடவே மாட்டேன், நான் அப்படி பண்ண மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன். அங்கேயே உட்காந்து இதவே பேசி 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 அரோரா அழுக ஆரம்பிச்சிருது ஒரு சைடில். இதை வந்து எஃப்ஜே எஃப்ஜே ஆ ஊனா வந்து அந்த பிள்ளையை கட்டி பிடிக்கிறதுலே இருக்க, உள்ளே ஒரு நூறு தடவை கட்டி பிடிச்சிட்டா, வெளியே ஒரு நூறு தடவை கட்டி பிடிச்சிட்டா, கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். பிய்ய போது உனக்கு எல்லாமே சேர்த்து சொல்ல போகிறேன் நான். கானா வினோத் வராரு. கானா வினோத் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அரோராவை சமாதானப்படுத்துகிறாங்க. அரோரா அழுகிற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. அப்பயே எல்லா சண்டைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கமருதீன் பக்கத்தில் வரான். கமருதீன் அவங்க முன்னாடி கட்டி பிடிச்சிட்டு ஒரு லுக் ஒன்று விடுறாங்க பாருங்க. அப்படியே வந்து ஒரு லுக் ஒன்று விடுறாங்க பார்வதி அரோராவை பார்த்து. அதுலேயே தெளிவாக தெரியுது, இதாண்டி உனக்கு பதில் அப்படிங்கிற மாதிரி. இந்த அளவு கேவலமான ஒரு கேம் யாருமே விளையாண்டுருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரு மரண கேவலமான கேம் விளையாடுறாங்க. இவங்க ரெண்டு பேரோட சக்காலத்தி சண்டைக்குள்ளே நம்மளாம் உட்காந்துருக்க வேண்டியது இருக்கே அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாக இருக்குது. இந்த இது சக்காலத்தி சண்டை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ட்ராக் மாறுறதுக்காக அரோரா என்ன தெரியுமா பண்ணுறாங்க, டப்புன்னு கட் பண்ணால் வெளியே அரோரா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட அந்த பாரு பேசிக்கிட்டே இருக்கா பேசிகிட்டே இருக்கா பேசிகிட்டே இருக்கா பேசிகிட்டே இருக்கா பேசிகிட்டே இருக்கா, எனக்கு அப்படியே தலை வலிக்குது அப்படின்ற மாதிரி வெளியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உட்காந்து பேசும்போது எஃப்ஜே உட்காந்துருக்காரு, கானா வினோத் இன்சைட் உட்காந்துருக்காரு. நீ வந்து எனக்கு அவன்கிட்ட வந்து எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, அவன் என்ன பெரிய ஆண் அழகனா, அவன் பின்னாடி நான் போகிறதுக்கு வைக்கிறதுக்கு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினாங்க. இவன் வந்து இந்த ரெமோ கெட்ட போட்டு முன்னாடியே பார்த்துருந்தானே ஏற எடுத்து கூட பார்த்துருக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து ஓவரான விஷயம் இல்லை. இல்லை நீ கமருதீனுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குறக்கா நீ பண்ணாலும் கமருதீனுக்கு வந்துடும். பாரு அவங்களோட உண்மையான கேரக்டர் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சனால பாருக்கு உண்மையான ஓட்டுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே ஓட்டு வேறு மேட்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அரோரா வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்கள ட்ரிகர் பண்ணுறது, ஆண் அழகன் ஆண் அந்த மாதிரிலாம் வார்த்தைகள் விடுறது, இவன் என்ன பெரிய ஆண் அழகனா, இவனை இவனை வந்து நான் கயிறு கட்டி இழுக்கிறேன், இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை நான் தெரிஞ்சு. இவங்களும் சில விஷயங்களை வந்து இப்படி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க அரோரா. எனக்கு அப்புறம் கமருதீனை கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. கானா வினோத் வந்து ஒரு வார்த்தை வர்றாரு, நீ கமருதீன்ட்ட உனக்கு அவன் மேலே வந்து ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொன்னியா அப்படின்னு சொன்ன உடனே இவங்க தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அரோரா தலையில் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு அழுகுது. ஐயோ நான் அதான் சொன்னேன், நான் எனக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லை, நான் வந்து ஃபேமிலின்னு சொன்னேன், உனக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லை. ஏமா நீ என்ன சொன்னேன்றது எங்களுக்கும் கிளாரிட்டி வரலமா, நீ என்ன பேசுகிறன்றது எங்களுக்கும் கிளாரிட்டி வரல.
ஃபீலிங்ஸ் இல்லைங்கிற, ஃபீலிங்ஸுங்கிற, ஃபேமிலிங்கிற, என்ன ஃபேமிலினா என்ன, அண்ணனா மாமனா மச்சானா, ஃபேமிலிக்குள்ளே யாருன்றதை நீ இது பண்ண மாட்ற. ம் கேவலமாக இருக்குது உங்களோட ஸ்ட்ராட்டஜியும் கேவலமாக இருக்குது, பாருவோட ஸ்ட்ராட்டஜி அதை விட கேவலமாக இருக்குது. இவங்க பேசுகிறாங்க, பேசிட்டு இந்த பிள்ளை அழுது முடிச்சிச்சு. அங்கேயும் வந்து எஃப்ஜே வந்து ஏ எஃப்ஜே ஒரு இருபது தடவை வந்து கட்டி பிடிக்கிறான், சமாதானப்படுத்துறான், கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கான். கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தி இங்கே ஒய்யால வக்காலி அந்த லெவலில் இருக்கான் எஃப்ஜே. சரி முடிஞ்சு. அடுத்து என்னடா பண்ண போகிறாங்க? விட்டுக்கிட்டு ரவுண்டு கட்டு ரெண்டு பேர்த்தையும், ஒன்று பத்து வாங்கணும், இன்னொன்று பன்னெண்டு வாங்கணும். ஜாடிக்கு ஏற்ற மூடி. இவன் என்ன பெரிய ஆண் அழகனா அவனா இவனா, இதெல்லாம் இந்த டயலாக் எல்லாம் முடிஞ்சு உள்ளே கூப்பிட்டு கமருதீனை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. அங்கேயும் எனக்கு இந்த மாதிரியான ஃபீல் வந்து துஷார்கிட்ட மட்டும்தான் இருக்குது, உங்ககிட்ட கிடையாது. ரொமான்டிக்காக எந்த ஃபீலும் என்கிட்ட இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயம் உன்கிட்ட வரவு வராது, எனக்கு துஷார்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படி இப்படின்னு பேச விட்டி அவன் அந்த இடத்துலையும் ட்ரிகர் ஆயிடுறான். நான் என்ன உன் பின்னாடியாக வர்றேன், நீ என்ன என் பின்னாடியாக வர, இந்த மாதிரி வந்து கமருதீனை ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான் அந்த இடத்துல பேசுகிறாங்க. அவன் வந்து ஒன்றும் பெரிய ஆணழகன் இல்லை அப்படின்னு யாரை பார்த்து பேசினாலும் ட்ரிகர் ஆகும். உள்ளே கூப்பிட்டு அந்த கேப்டன்சி இதுக்குள்ளே அந்த அந்த ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூம்குள்ளே கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. அதில் பேசும்போது வந்து இதுதான் எனக்கு இந்த மாதிரியான ஃபீலிங் துஷார்கிட்ட மட்டும்தான் இருக்குது, உங்ககிட்ட கிடையாது. நீ அதை பார்வதிகிட்ட தயவு செய்து கிளாரிட்டி கொடுத்துரு, போய் நீ தயவு செய்து பேசிடு. துஷார் எவ்வளோ நாளாக தெரியும் உங்களுக்கு? வந்தவுடனே துஷார் மேலே உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னா, பாருவும் கமருதீனும் உள்ளே பண்ணுறது கேவலமான செயல்னா, துஷார் உள்ளே வந்திருந்தா நீங்களும் துஷார் சேர்ந்து அதை பண்ணியிருந்தாலும் அது கேவலமான செயல் தான். உள்ளே நீங்கள் லவ் பண்ணுறதுக்கு வரல, அந்த ஃபீலிங்ஸுக்காக வரல. பத்து நாள் ஒரு ஆள் மேலே இல்லாட்டி ஒரு ஒரு பதினாலு நாள் ஒரு ஆள் மேலே அந்த ஃபீலிங்ஸ் வருதுன்னா என்ன பார்க்குறது, என்ன எப்படி நம்ம இது பண்ணுறது? நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுக்காக சொல்லல. கேம் விளையாட வந்திருக்கீங்கன்னா கேம் விளையாடுங்க. கேவலமான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. முதல் நாள்லேருந்து நீங்கள் என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்கன்ற இங்கே மக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அரோராவுடைய அரோராவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்றது பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பாரு அவர்கள் உங்களை அவங்களுடைய பர்சனல் இதுக்காக டார்கெட் பண்ணுறது மட்டும்தான் மக்களுக்கு பிடிக்கல. உங்களோட கேம் பிளே என்ன அப்படின்னு யோசிச்சா அதுவும் மக்களுக்கு பிடிக்காது. அதான் என்னுடைய கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதை வந்து வெளியே வந்து கமருதீன் மடியில் வந்து பாரு படுத்துக்கிட்டு இருக்காங்க. படுத்துக்கிட்டு இருக்கும் போது பல, அதை நான் என் வாயால் எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்காத ஆட்கள் கண்டிப்பாக பாருங்கள், எக்ஸ் தளங்களில் போய் பாருங்கள். அதுவும் பாருடைய சப்போர்ட்டர்ஸ், காமுடைய சப்போர்ட்டர்ஸ் கண்டிப்பாக பாருங்கள். கண்ணில் வச்சு ஒத்திக்கலாம். அதை வந்து ஒரு ஃப்ரேம் எடுத்து நீங்கள் வீட்டில் வந்து மாட்டி வைக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற அந்த விஷயம். பாரு உண்மையாக இருக்கா, பாரு உண்மையாக இருக்கா, உண்மையாக இருக்கா? நான் நேற்று லைவ்ல சொன்ன ஒரு வார்த்தை, பாரு கமருதீன் கூட இருக்கிறதுக்கு காரணம் கமருதீன் மேலே தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டை வச்சு லாஸ்ட் இயர் பிரதீப் ஆண்டனிக்கு நடந்ததில் எதிரில் இருந்த ஆட்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அந்த டேமேஜை வந்து சரி பண்ணுறதுக்கு கமருதீனவே கூட வச்சுக்கணும் அப்படின்னு பெரிய பிளான் போட்டு கமருதீனை கூட வச்சுருக்காங்க. வெளியே வந்து பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, கமருதீனை எட்டி கூட பார்க்க போகிறதில்ல. அவங்க அந்த கேமுக்காக அதை பண்ணுறாங்க.
ஸோ இதில் வந்து உண்மை பாரு உண்மையிலேயே லவ் பண்ணுறா. சரி, இதுக்கு நடுவில் ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருந்தா இல்லடா, என்னடா ஆச்சு? பயங்கரமாக பிளான் பண்ணாங்க. பெட்ஷீட் எடுத்து போத்தி விட்டுறலாம், இந்த பெட்ஷீட்டை போத்தி விட்டுட்டு அவங்க வந்து பார்க்காத டைமில் அதை எடுத்துடலாம், இதை எடுத்துடலாம், எல்லாரும் உட்காந்து பிளானிங். கடைசியில் பார்த்தா சாண்ட்ரா மட்டும் முழிச்சிருக்கு, மற்றவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. செம தூக்கம் எல்லாம். என்னங்கடா பயங்கரமாக பிளான் போட்டீங்களடா அப்படின்னா, அப்படி தான் பிளான் போடுவாங்க. காலையில் எழுந்துச்சு என்ன செம சண்டே ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். சாண்ட்ரா போய் நைட்டு புலம்பிட்டு இருக்காங்க, ஏன்டா பிளான் போட்டு எல்லாரும் இந்த தூக்கம் தூங்குறீங்களடா அப்படின்னு. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. இந்த முக்கோண முக்குண காதல் கதை எப்போ முடியும்?